Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம finnifty பற்றி பார்க்க போகிறோம். finnifty நாளைக்கு எக்ஸ்பிரி movement எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன மூவ்மெண்ட் ஆனிச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது 22,883, ஹை வந்து 2398, லோ 22,811. ஓப்பன்லேருந்து ஒரு 62 பாயிண்ட், சாரி 71 பாயிண்ட் டவுன் ஆகிருக்கு. அப்புறம் எல்லாமே upside movement. Currently market close வச்சுருக்கிறது 23,071. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படியே நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது 23,050. அதோட கால் ஆப்ஷன்ஸ் 109 ரூபா, புட் ஆப்ஷன்ஸ் 53, டோட்டலாக 162 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. இந்த மூவ்மெண்ட்டில் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 23,159, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 23,212. சப்போர்ட் பார்த்திங்கன்னா இமிடியேட்லி சப்போர்ட்டாக இருக்க போகிறது 22,997, சப்போர்ட் 2 22,888. அதாவது இன்றைக்கி ஓப்பன் ஆன இடம் அதான் நாளைக்கு சப்போர்ட் டூவாக ஆக்ட் ஆக போகுது. ஸோ இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்க போகிறது 23,078. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே 23,078க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகினா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதுக்கு ரெண்டுக்கும் மார்க்கெட் நடுவில் இருந்துச்சுன்னா ஸோ சைட்வேஸ் மார்க்கெட் தான், கொஞ்சம் ப்ரீமியம் டிகே அடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாகிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸ்பிரி வேறு, weekly expiry, monthly expiry எல்லாமே நாளைக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் வயலண்ட் மூமெண்ட்டும் இருக்கும், அதே சமயத்தில் டிகேயும் இருக்கும். முதல்ல அவுட் ஆஃப் the மணியை டிகே பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த மணி டிகே ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அவுட் ஆஃப் the மணியை வந்து எடுக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. காலையிலே உங்களுக்கு 10 மணிக்குள்ளே அவுட் ஆஃப் the மணி எடுத்து ப்ராஃபிட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுக்கிறது ஃபுல்லாக இந்த மணி அட் the மணிக்குள்ளே தான் எடுக்கணும். ஸோ அதனால் ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.